அவல் வச்சு ரொம்ப சுவையாகவும் ஹெல்த்தியாகவும் இந்த டிஃபன் ரெசிபி செய்யலாம். பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கையில் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஒரு லைக் போட்டு. இப்போ இந்த டிஃபன் செய்கிறதுக்கு ஒரு 150 கிராம் அவல் எடுத்திருக்கேன். இந்த லேசாக இருக்கும்ல, அந்த அவல் தான் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இது இந்த அவலை வந்து நம்ம தண்ணியை ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். இது மாதிரி அலசிட்டு இந்த தண்ணியை வடிகட்டிட்டு இந்த அவலை எடுத்துக்குவோம். வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது இப்படியே 5 நிமிஷம் இருக்கட்டும். இதுக்கு தேவையான வெங்காயம்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த அவல் எடுத்தோமா, இதால் ஒரு கப்பு இருந்ததா அந்த அவல், 150 கிராம் அவல், அதாலேயே ஒரு கப் அளவுக்கு கம்பு மாவு எடுத்திருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம்.
என்னம்மா பண்ணுற?
காலையில் சாப்பிட்றதுக்கு புதுசாக ஒரு டிஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன புதுசாக பண்ணுற பாப்போம்.
நீங்கள் மட்டும்தான் ஹெல்த்தியாக பண்ணுவீங்களா? நாங்களும் ஹெல்த்தியாக பண்ணுவோம். பாருங்கள் எப்படி பண்ணுறேன்னு.
ஆமாங்க, நீங்கள் மட்டும்தான் பண்ணுறீங்களா? நாங்களும் செய்ய மாட்டோமா? ஆ
கம்பு மாவு அவலை வச்சு ஒரு அடை செஞ்சு தரேன் பாருங்கள்.
ஆ சரிம்மா சரிம்மா, சரி சரி சரி.
இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்காக மிளகாத்தூள். அலசிட்டு இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் கேரட் கொஞ்சம் போட்டுக்குவோம். வெங்காயம் இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம்.
இப்படி உடச்சி விடணுமா? அப்படி
முட்டைகோஸ் கொஞ்சம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
பரவாயில்லையே, இவ்வளோ சேர்த்துருக்கிறதே பச்சையாக திங்கலாம் போல இருக்குது.
ஆமாம், எல்லாமே பச்சையாக தானே சாப்பிட்றாங்க.
ஆமாம்.
முட்டைகோஸு கேரட்டெல்லாம்.
ம் ம்
கருவேப்பிலை, கொத்தமல்லி நைஸாக கட் பண்ணது.
பரவாயில்ல.
மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம்.
சரி.
தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அடமாவு மாதிரி பிணைஞ்சுக்குவோம். ஒரு டம்ளர் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த பாருங்க இந்த பக்குவத்துக்கு பிணைஞ்சு வச்சுருக்கோம். இப்போ தட்டிக்கலாம். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
ஸ்ருதி, கிரிஷ், அப்புறம் சுஸ்மிதா, அனுஷ்யா அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு இந்த பாட்டி கடவுளையும் வேண்டிக்கிறேன். நீங்களும் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிங்க. மனமாற வாழ்த்துறேன். சீக்கிரம் குழந்தை இருக்கணும்.
அப்புறம் அசோகமித்ரன், சக்திவேலுங்கிறவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு வாழ்த்து சொல்லிடுங்க.
அப்படியா? அவங்களுக்கு நல்ல பொண்ணாக அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். புள்ள குட்டியோட சேமமாக இருக்கணும்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த அளவுக்கு மாவு எடுத்து அப்படியே தட்டிக்குவோம். நல்லா தோசைகளில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் கொஞ்சம் காஞ்சிட்டு போதும், சின்ன சின்னதாகவே தட்டி எடுத்துக்குவோம்.
சரி
நான் வந்து கம்பு மாவு போட்டிருக்கேன். கேவர் மாவும் போட்டுக்கலாம். இல்லை சத்து மாவு இருக்குல்ல, நம்ம எல்லாம் கலந்த சத்து மாவு இருக்குல்ல, அதுவும் கூட போட்டுக்கலாம். எப்படியோ ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்ணுங்கிறதுக்காக தான். நீங்கள் வந்து கம்பு மாவு, கேவர் மாவுலாம் பிள்ளைங்களுக்கு எதுவும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி அவலெல்லாம் போட்டு சேர்த்து செய்யல ரொம்பவே அருமையாக இருக்கும். இது நம்ம வீட்டில் ரெடி பண்ண கம்பு மாவு தான்.
சரி
அப்படியே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விருப்பமாக சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கே தெரியும், நான் கலந்துருக்கிற காய்கறி கலந்துருக்கிற பொருளெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னு சொல்லி. கொஞ்சம் நேரம் வேகட்டும், வந்தவுடனே பரட்டி போடலாம். இப்போ இது மேலே வந்து கொஞ்சம் கேரட் துருவி வச்சுருக்கேன், துருவுற கட்டையில் வச்சு அதை அப்படியே லைட்டாக ஒரு அலங்காரத்துக்காகன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி போட்டுக்கலாம்.
போகிறோம்.
பிள்ளைங்களுக்கு இது மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுத்தா தானே சாப்பிட்றாங்க. சிறுதானிய வகைகளில் இது மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்கள்லாம் வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். நம்ம காய்கறியெல்லாம் நிறையா போடுறதுனால ரொம்பவே நல்லா தானே இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ பெரட்டி போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நான் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டும் சொல்லிடுறேன். எப்படிம்மா நாங்கள் செஞ்ச சிறுதானியத்தில் செஞ்ச சாப்பாடு?
நீங்கள் செஞ்சது புதுசு புதுசாக செய்கிறீங்க, நல்லா தான் இருக்கும். இத்தனை காய்கறி போட்டிருக்கீங்க இதில், சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதே மாதிரி செஞ்சு எல்லோரும் சாப்பிடுங்க. என்ன பண்ணி செஞ்சீங்கன்னாலும் சிறுதானியம் சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு அத்தனையும் தரம். எல்லாமே நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, பிள்ளைங்களுக்கும் கொடுங்க. தரமான பொருள். கடையில் வந்து சாப்பிடாம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப தரம்.
ஃபஸ்ட்டு அடைங்கிறதுனால கொஞ்சம் பிஞ்சு வந்துருச்சு. மற்றதெல்லாம் நல்லாவே வரும். நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள்.
சின்னதாக தட்டு கொஞ்சம். அருமையாக இருக்கு.
கம்பு அவல் அடை சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் காலை டிஃபன் இன்றைக்கி இதுதாங்க. இது மாதிரியே எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்குவோம்.
காலையிலேயே சத்தான அடை தட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சூப்பராக இருக்குது. தாத்தா ஆடு ஓட்டிக்கிட்டு போயிருக்காரு, வந்தவொடனே தான் கொடுக்கணும். நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் இது மாதிரி தட்டி சாப்பிடுங்க, பிள்ளைகளுக்கும் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.